இப்ப சொல்றாரு, உன்னுடைய உன்னுடைய வலை என்ன செய்ய, ஆழத்துல போடு அப்படிங்கிற பொழுது இவன் பேதுரு சொல்றான், ஆண்டவரே நாங்க ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம். என்ன சொல்றா? ஐயரே ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன். என்ன சொல்றாரு? ரா முழுவதும் நான் பிரயாசப்பட்டேன், ஒன்றும் அகப்படவில்லை. ஆகிலும் உங்க வார்த்தையின்படி, எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? உங்க வார்த்தையின்படி. என்ன சொல்ல வர்றார்னா, ஒருவேளை சூழ்நிலை உனக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒருவேளை உனக்கு சூழ்நிலை அற்புதம் நடக்காத மாதிரி இருக்கலாம், ஆனாலும் கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அப்படியே நீங்கள் கீழ்ப்படியணும். வார்த்தை எப்ப வெளியரங்கமாகும் என்றால் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ. சொல்லுங்க, வார்த்தை எப்ப வெளியரங்கமாகும், வார்த்தை எப்ப அற்புதத்தை கொண்டு வரும் என்றால் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரு நீங்க முதல்ல என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். முதல்ல சொல்றாரு, வார்த்தை வெளியரங்கமாகும் என்றால் அல்லது வார்த்தை கிரியைகளால்.